أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكان الإنسان عجولا. صدق الله العلي العظيم. அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபை கொண்டு நாம் சிறப்பான முறையிலே தராவி தொழுது அமைந்து அமர்ந்திருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் அன்று ஓதப்பட்ட வசனங்களினுடைய கருத்துக்களை நாம் பரிமாறிக்கொண்டு வருகின்றோம். இன்று சூரா இஸ்ராவிலே அல்லாஹு தாலா மனிதனை பற்றி சொல்கின்றான். மனிதன் அவசரப்படக்கூடியவன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். மனிதனுடைய இயல்பு என்ன அப்படின்னு சொன்னா, எல்லா விஷயத்துக்குமே அவசரப்படுவாங்க. கண்கூடாகவே நாம் இப்ப பார்க்கிறோம் இல்லையா? அன்றாட வாழ்க்கையிலே நாம் நம்முடைய வாழ்க்கையை நகர்த்துவதிலே ரொம்ப அவசர காட்டுகிறோம். நம்முடைய சொந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, மற்ற அலுவல்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய இயல்பாகவே நாம் இந்த அவசரப்படக்கூடிய பண்பை வைத்திருக்கின்றோம். நிதானம் என்பது நம்மிடத்தில் மிகவும் தூரமாக்கப்பட்ட ஒரு விஷயமாக அமைந்திருக்கிறது. வாழ்க்கையில அவசரப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, நோன்பு திறக்கிறதுக்கு டைம்ல நோன்பு திறக்க பாங்கு சொல்லிட்டுன்னு சொன்னா உடனே நீங்க அவசரப்பட்டு நோன்பு வேகப்படுத்தலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நடுநிலைமையை பின்பற்றுவதுதான் மார்க்கம் நமக்கு கற்றுத்தரக்கூடியது. தடபுடலா எல்லா விஷயத்தையும் அடிச்சு புரண்டுட்டு போய் ஓடி போய் செய்யக்கூடாது. தொழுகை இருக்கிறது, அந்த தொழுகைக்கு ஜமாத் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னா அந்த ஜமாத்தை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி அடிச்சு புரண்டு ஓடி தண்ணி அள்ளி மூஞ்சில கிஞ்சில போட்டுக்கிட்டு அரைகுறை உதுவோட சேர்ந்து பாத்ரூமுக்கு போய் அரைகுறையா கழுவிட்டு அங்கே தொழுவ முடிஞ்சிருமே அப்படின்னு சொல்லி ஓடி வரக்கூடாது. நிதானமாக நடந்து வர வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உங்களுக்கு கிடைத்ததை நீங்கள் தொழுங்கள். அற்புதமான ஒரு மார்க்கம் இந்த மார்க்கம், நிதானத்தை பேணச் சொல்லக்கூடிய மார்க்கம். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ஒரு முப்பது ஒட்டகத்தில் மதீனாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக ஒரு கூட்டம் நீண்ட தூரத்திலிருந்து வருகிறது. முப்பது ஒட்டகத்துல நீண்ட தூரத்திலிருந்து பயணம் செய்து வருகிறார்கள் பெருமானாரை பார்க்க வேண்டும் என்று.
மதீனாவினுடைய எல்லை வருகிறது. மதீனாவினுடைய எல்லை வந்தவுடன் அந்த வந்த மக்கள் நாயகத்தை பார்க்க ஆவலோடு, புழுதி படிந்த முகத்தோடு, பரட்டை தலையோடு, நினைத்து பாருங்கள் பாலைவனத்துல எப்படி இருக்கும். இரவு பகலாக அந்த ஒட்டகத்தை ஓட்டிக்கொண்டு இந்த மக்கள் வருகிறார்கள். அவ்வளவு புழுதியாக உடம்பெல்லாம் தூசியும் தும்பலமுமாக அந்த மக்கள் உடையெல்லாம் அப்படி இப்படின்னு இருக்குது வருகிறார்கள். மதீனாவினுடைய எல்லை வந்ததும் தான் வந்த அந்த வாகனத்தை நிப்பாட்டிட்டு வேக வேகமா ஓடுறாங்க ரசூலுல்லாஹ் பார்க்கணும்னு. ஆனா அந்த கூட்டத்துல ஒரே ஒருத்தர் மட்டும் அப்படி அப்படி செய்யாம என்ன பண்ணாரு, ஆப்போசிட்டா செஞ்சார். அவர் நேரா வந்தாரு, அமைதியா நிதானமா ஒட்டகத்தை கட்டி போட்டாரு. ஒட்டகத்தை கட்டி போட்டதுக்கு ஒட்டகத்துக்கு நீண்ட தூரத்துல இருந்து வந்திருக்கு இல்லையா ஒட்டகம், களைப்பா இருக்கும்ல, அதுக்கு தண்ணி கொடுக்குறாரு, அதுக்கு தேவையான தீவனத்தை போடுறாரு. இவர் போய் என்ன செய்யறாரு, சாமான்கள் எல்லாம் கொண்டு வந்த பொருளை எல்லாம் அடுக்கி வைக்கிறாரு. பிறகு தன்னை குளித்து கொண்டு அலங்கரிக்கிறாரு. இருக்கிறதுலே நல்ல ஒரு உடையை எடுத்து அணிந்து கொள்கிறாரு. இப்ப என்ன செய்யறாரு, நேர நறுமணமும் பூசிக்கிட்டு நபியை பார்க்கறதுக்காக வேண்டி வர்றாங்க. அந்த மக்கள் எப்படி வந்தாங்க, வேக வேகமா புழுதி படிஞ்சு அந்த பரட்டை தலையோடு அழுக்கோடு ட்ரெஸ்ஸோட போய் ரசூலுல்லாஹ் பார்க்க ஆர்வம். இவருக்கும் ஆர்வம் தான் இருக்குது. ஆனாலும் இவர் இப்படி தன்னை அலங்கரித்து கொண்டு தேவையான விஷயங்களை எல்லாம் செய்துவிட்டு நிதானமாக என்ன செய்யறாரு, வர்றார். அவர் தான் அந்த கூட்டத்துக்கு தலைவர். அந்த கூட்டத்துக்கு தலைவர் அவர் தான். வந்து ரசூலுல்லாஹ் பார்க்க போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்துட்டு புன்னகை பூர்த்து விட்டு சொன்னார்கள், அமீர் அவர்களே, உங்களிடத்திலே ஒரு இரண்டு பண்புகள் இருக்கிறது, நான் பார்க்கிறேன். அந்த இரண்டு பண்புகளை நான் மட்டும் விரும்பவில்லை, அல்லாஹ்வும் நேசிக்கின்றான் அப்படின்னு சொன்னாங்க. என்ன பண்பு அப்படிங்கும்போது, உங்களிடத்திலே பொறுமை இருக்கிறது, உங்களிடத்திலே நிதானம் இருக்கிறதுன்னு சொன்னாங்க. ஒரு பொறுமையும் நிதானமும் மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய ஒரு வழி. அந்த அவசரப்பட்டு முடிவெடுக்கிறது, ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு வருகிறது என்றால் அதை கலந்தாசித்து கலந்தாலோசித்து சிந்தித்து செயல்படுவதை விட்டுவிட்டு அவசரப்பட்டு அவசரப்பட்டு முடிவெடுக்கிறோம் இல்லையா, அந்த முடிவு எதுவுமே சரியாக அமையாது. நம்ம வாழ்க்கையில நம்ம பார்க்கலாம், ஏதோ அவசரப்பட்டுட்டேன், ச்சே கொஞ்சம் பொறுத்திருக்கலாமே, நிதானமா இருந்திருக்கலாமே.
நல்ல ஒரு முடிவை எடுக்கக்கூடிய நேரத்தில் நம்ம இப்படி அவசரப்பட்டுட்டோமே அப்படின்னு எவ்வளவு பேர் நொந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம் இல்லையா? நம்ம குடும்பத்திலேயே ரொம்ப அன்பிற்குரியவர்களாக இருப்பார்கள், அவர்களோடு நல்ல உறவு வைத்திருக்கக்கூடிய நாம் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் ஏற்பட்டிருக்கும், உடனே அவர் மேல உள்ள அதிருப்தியில நம்ம என்ன பண்ணிடுவோம், வார்த்தைகளை விட்டு விடுவோம், அவரை பத்தி தரக்குறைவா பேசிடுவோம், கோவமா கடுப்பா பேசிடுவோம். என் மனைவியே வைத்துக் கொள்ளுங்களேன், டக்குன்னு நம்ம என்ன செஞ்சிருவோம், மனம் புண்படியும்படியான பேச்சை நம்ம பேசிவிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்வோம், வருத்தப்படுவோம், நம்ம பேசியிருக்க கூடாது எப்படி. அதாவது ஒரு சொல் வெல்லும் கொல்லும்னு சொல்லுவாங்க. நாம் விட்ட வார்த்தையை நம்ம அள்ள முடியாது. நம்ம எவ்வளவுதான் வந்து உடைந்த கண்ணாடி உடைந்தது மாதிரி தான். அதனால நம்ம நேசத்திற்குரியவர்கள் பாசத்திற்குரியவர்களை நாம் என்ன செய்யக்கூடாது, காயப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். அவசரப்படக்கூடாது. ஏன்னா அல் அஜலத்து மின ஷைத்தான், வேகமா அவசரப்படுறது என்னதுங்கிறது என்ன, ஷைத்தானுடைய வழிமுறை. ஒரு வீட்டுல ஒரே ஒரு உதாரணம் சொல்லி நான் முடிக்கிறேன். ஒரு வீட்டுல தந்தையும் பிள்ளையும், நான்கு வயது பிள்ளை, நான்கு வயது மகனும் தந்தையும் அவங்க வீட்டுல புதுசா வாங்கிட்டு வந்த ஒரு பிஎம்டபிள்யூ கார்னு வைங்களேன். அந்த காரை புதுசா வாங்கிட்டு வந்து நிப்பாட்டி இருக்காரு வீட்டு முன்னாடி. காரை பல பலாண்டு துடைக்கிறது என்ன, அது என்ன புது காரு. பாப்பாவும் மகனும் சேர்ந்து ரொம்ப ஆர்வமா துடைக்கிறாங்க டெய்லி. ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அத்தாவும் மகனும் திரும்ப தொடச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த மகன் என்ன செய்யறான், நாலு வயது தானே, நாலு வயது மகன் ஒரு கல்லை எடுத்து அப்படியே சுரண்டிக்கிட்டு இருக்கிறான். அந்த காரை, புது காரு சுரண்டிக்கிட்டு இருக்கிறான். இந்த சத்தத்தை கேட்ட உடனே இவருக்கு சரியான கோவம் வந்துருச்சு அத்தாக்கு. மூணு நாள் தான் ஆகுது காரை வாங்கிட்டு வந்து, புது காரு, விலை உயர்ந்த காரு, இந்த காரை வந்து சுரண்டிக்கிட்டு இருக்கான கல் அப்படின்னு சொல்லிட்டு வந்த கோவத்துல வேகமா எதுவும் பேசல, அவனை பிடிச்சாரு. அவன் கையை பிடிச்சி கையில என்னது கிடைக்குன்னு தேடினாரு. கையில ஏதோ கிடைச்சது, அதை வச்சு ஓங்கி அடிச்சிட்டார் தன்னுடைய மகனை, நாலு வயசு பையனை ஓங்கி அடிச்சுட்டு அந்த பையன் கதறிட்டான். அந்த பையன் அப்புறம்தான் கொஞ்ச நேரத்துல நிதானமாயிட்டு பாக்குறாரு, கையில எடுத்து அடிச்சது அந்த கம்பி ஸ்பேனர். நாலு வயது பிஞ்சு கைய ஓங்கி அடிச்சிடுறாரு. அந்த பையன் அலறு கத்துறான். பார்த்தா கையை ரொம்ப உடஞ்சி போச்சு, அந்த எலும்பெல்லாம் நொறுங்கிடுச்சு. உடனே தூக்கி போட்டுட்டு நிதானமாயிட்டார்ல, தூக்கி போட்டுட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு டாக்டர்கிட்ட உள்ள விட்டதுக்கு அப்புறமா டாக்டர் என்னாச்சு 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 அப்படின்னு, நீங்க கம்பி ராடை வைத்து அடித்ததுனால அந்த பிள்ளையினுடைய கையில் உள்ள எலும்புகள் எல்லாம் உள்ள நொறுங்கிடுச்சு, பொடி பொடி பொடிசா நொறு நொறுங்கி போச்சு அப்படின்னு சொன்னாங்க.
அந்த பையன் கண்ணீரோட அத்தாவை பார்த்து கேட்டானா, அத்தா என் கை சரியாயிருமா அத்தா அப்படின்னு கேட்கான். அத்தாவை பார்த்து. இவர் கண்ணில் கண்ணீர் ஒரு பக்கம், தன்னுடைய மகனை இப்படி அவசரப்பட்டு அடிச்சிட்டமேன்ற ஒரு கவலையோட வெளியே வர்றாரு நொந்து போய். வெளியே அந்த பிஎம்டபிள்யூ கார் நிற்குது, புது கார். இப்போ அந்த காரை அவர் பார்க்குற பார்வை வேற, அடிக்க முன்னாடி பார்த்த பார்வை வேற, பெரிய கார் அப்படின்னு. இப்போ பார்க்குறாரு, ச்சே இந்த அற்ப காருக்காக என் பிள்ளையை அடிச்சிட்டனே அப்படின்னு சொல்லி அந்த காரை பிடிச்சி நாலு உத உதன்னு உதச்சி போட்டு அப்படியே தலையில கை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துடுறாரு. உட்கார்ந்து ரெண்டு நிமிஷத்துல தான் இப்படி எடுத்து பார்க்குறாரு, அந்த டோருக்கு பக்கத்துல என்னமோ எழுதியிருக்கு. என்னன்னு பார்த்தா அன்புள்ள அப்பான்னு எழுதியிருக்கு. அந்த பையன் அத்தா மேல உள்ள பாசத்துல அன்புள்ள அத்தாண்டு அவன் அவனுடைய டிராயிங் பண்ணியிருக்கிறான்னு வைங்களேன், எழுதியிருக்கிறான். ஐயோ இது தெரியாம நம்ம இப்படி அடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி எதையுமே இப்போ பொதுவாக நம்ம எப்படி ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னா, பொதுவாகவே பொருளை நாம் உபயோகப்படுத்த வேண்டும், மனிதர்களை நாம் நேசிக்க வேண்டும், அப்படித்தானே? ஆனா இப்ப நாம எப்படி மாறிட்டோம் அப்படின்னு சொன்னா, மனிதர்களை உபயோகப்படுத்துகிறோம், பொருட்களை நேசிக்கின்றோம். இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி ஆயிடுச்சு, மெட்டீரியலிஸ்டிக் மென்டாலிட்டி. அது மாறணும். எனவே மனிதன் அவசரப்படுவதை தவிர்க்க வேண்டும். இஸ்லாம் அவசரப்பட வேண்டாம் என்று நமக்கு நிதானத்தை கற்றுக் கொடுக்கிறது. அப்படிப்பட்ட நிதானத்தோடு நம்முடைய வாழ்க்கையில் நாம் நடந்தோம் என்று சொன்னால் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்லபடியாக அமையும். கோபத்துல எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நிலை தடுமாறி நிதானமின்றி இருக்கின்ற பொழுது எந்த முடிவும் எடுக்கக்கூடாது, அது தவறாக முடியும் என்ற நல்ல சிந்தனையோடு மனிதர்கள் அவசரத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அவசர வாழ்க்கையிலே போய் ஒன்றும் கிடைக்க போறது இல்லை. நிதானமாக அதே நேரத்தில் சோம்பேறியாகவும் போயிடக்கூடாது. நடுநிலையை பேண வேண்டும் என்ற நல் சிந்தனையோடு இன்றைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.